தண்ணி வண்டி என் பப்ளிக் பஸ் ஸ்டாப்லாம் வாஷ் பண்ணிட்டு விட்டுட்டு.
Salam.
சலாம்.
Как?
சரி, எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டார், அது மட்டும் புரிஞ்சுது.
Алек.
ஆலேக் ஆலேக் I like your cap.
Молодцы.
Okay okay okay. இங்கே பாருங்க, இங்கே ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ். இந்த மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக பசிக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஒரு ஹோட்டல் உள்ள வந்துட்டாங்க. சார்ஜ் பண்ணால் தான் அடுத்து மூவ் ஆகலாம். இது வந்து ஜாஷ் ஷாஷ்லிக் பதினையாயிரம் சோம்பு. ஆமாம், வெங்காயத்து கூட அந்த வித்தியாசமான தழை தழை போட்டு இந்த வெங்காயம் மட்டுமே நல்லா இருக்குங்க சாப்பிட. நல்ல சூடு, செம்ம டேஸ்ட்டு. பீஃபே தான். முப்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு நூறுரூவா வருது இந்த ஒரு இந்த ஒரு குச்சி. அந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பீஸ் இருக்குது. இந்த கூர்ப்பாக இருக்குல்ல, இதுதான் என் தொண்டையில் குத்திருமோன்னு பயமாக இருக்குது. மற்றபடி ஒரு பிரச்சனை இல்லை. நான் அந்த ஸ்பூனில் சாப்பிட கற்றுக்கிட்டாங்க வந்து
எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
மாறிட வேண்டியது தான் பாத்திரம். இந்த ஸ்பூனில் கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அது மட்டுமே செம்ம டேஸ்ட்டு. அது கூட இதை சேர்த்தா பயங்கர டேஸ்ட்டு. பதிமூணு ரூபா தான் நீங்கள் பஸ்ஸில் எங்கே ஏறினாலும். ஆ இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கார்டு ஒன்ஸு ஸ்வைப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒரு டைம் ஸ்வைப் பண்ணால் ஆயிரத்தி எழுநூறு சோம்பு டெபிட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா கையில் ரெண்டாயிரம் கொடுத்து டிக்கெட் வாங்கிக்கலாம். அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வேறு பஸ்ஸு மாறி ஏறிட்டிங்கன்னா வெறும் வெறும் எழுநூறு சோம்பு தான் உங்களுக்கு டிக்கெட்டு. ஒரு மணி நேரத்துக்குள்ளே அடுத்த பஸ் மாறிட்டா, ஒரு மணி நேரத்துக்குள்ளே அடுத்த ரெண்டாவது பஸ்ஸு மூணாவது பஸ்ஸு மாறினா உங்களுக்கு காசே கிடையாது, ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணிக்கலாம். அது எப்படி அவங்களுக்கு தெரியும்னு கேட்குறீங்களா? நம்ம கார்டு ஸ்வைப் பண்ண அந்த டைமை வச்சு எல்லா பஸ்ஸும் லிங்க்கு தானே, லிங்க் பண்ணியிருக்காங்க. ஜிபிஎஸ்லேயும் கனெக்ட் ஆகிருக்கு. எங்கே போய் எங்கே வந்தாலும் நம்ம ஆப்பில் எந்த இடத்துல பஸ் வருது போகுதுன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். எங்கே வேணாலும் ஏறி எங்கே வேணாலும் இறங்கிக்கலாங்க இந்த பஸ்ஸில்.
இந்த சோர்சு பசார் வர்றதுக்கு மார்க்கெட்டில் வந்து இந்த நாட்டில் என்னென்ன வேலைலாம் விற்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வரலான்னு பார்த்தா நாலு பஸ்ஸு மாறி வர வேண்டியதாகிடுங்க. மூணு மணி நேரம் ஆகிட்டுது. பக்கத்தில் தான் இருந்தாலும் கொஞ்சம் தூரம் நடந்து ஒரு கிலோமீட்டர் நடக்கணும். அடுத்தது பஸ்ஸு, மூணு பஸ்ஸு மாறினா வந்துடலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் காமிக்குது இன்னொரு பஸ்ஸு போகணுன்னு. என்ன தேவைனாலும் வாங்கிக்கலாம். ப்ரைஸ்லாம் எப்படி சீப்பாக இருக்கா, என்ன ரேஞ்சில் என்னென்ன பொருள் கிடைக்குதுன்னு பார்ப்போம். கிடைக்காத பொருளே இல்லைன்னு சொல்கிறாங்க. போயிட்டு நம்ம ஒரு வாட்டி நேரில் பார்த்தா தான் நம்ம திருப்தி ஆகும்.
ஆஹா.
நம்ம சந்தையில் பார்க்குற பொருள்லாம் இருக்குங்க. இந்த அருவமனை, சின்ன வாள், கத்தி, பூரி கட்டை, கரண்டி, cup. Oh thank you. Rate தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா வாசிச்சே காமிக்கிறாங்க. Nice nice. Ah நர்சி கஞ்சா
Fifteen. Fifteen dollar.
Fifteen dollar. சலாம் அலைக்கும்.
Qarang, почти bir xil tilon.
பத்து ரூபா தாங்க. ஆயிரத்தி எட்நூறு சோமு. ஆயிரம் சோமுனா ஆறு ரூபா ஐம்பது காசு. இதான் அந்த பசாரு.
No, Hindiston, Pakistan. Assalomu alaykum. O'zbekiston good. Pakistan, Hindiston.
Hindustan,
Hindustan, India.
Hindiston, Hindiston, hello.
India. Okay okay.
Namaste Hindustan, namaste, namaste.
உள்ளே என்ட்ரி ஆகலாம். ஆடு எங்கள் அப்பா, ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்குது. எல்லா ஸ்மெல்லும் கலந்த மாதிரியே. ஆ இந்தியா, நமஸ்தே. இது இந்த பால் பொருட்கள், வெண்ணெய், நெய். இந்த வெண்ணெய் கட்டி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சோம் தான். எழுநூறுவா பக்கம் வருது. என்னை பார்த்து ஆப்பிரிக்காவான்னு கேட்டாருங்க ஒருத்தர் அந்த கடையில்.
வேனிஷ் இந்த பாக்கெட்டு பன்னெண்டாயிரம் சோம், எழுபத்தி எட்டு ரூபா தான் வரும். ஜான்சன் சோப்பு எட்டாயிரம் சோமு, பதினாறாயிரம் சோம், நூறுரூவா நூறுரூவா கிட்ட வருது. இந்த ஓரியோ பிஸ்கட் வந்து பத்தாயிரம் சோமுங்க, அறுபத்தஞ்சு ரூபா தான். இந்த அஞ்சு லிட்டரு சூரியகாந்தி எண்ணெய் வந்து தொண்ணூறாயிரம் சோமுங்க, ஐநூற்றி தொண்ணூறுரூவா அஞ்சு லிட்ரு. இது என்ன பருத்தி எண்ணெய்? பருத்தி இல்லாமல் எண்ணெய் தயாரிக்கிறாங்க. எண்பதாயிரம் சோமு, ஐநூற்றி இருபது ரூபா. ஸ்னிக்கர் வந்து ஒம்பதாயிரம் சோமு, ஐம்பத்தி எட்டு ரூபா வருது. கோக்கு வந்து ரெண்டு லிட்ரு பதினஞ்சாயிரம். தண்ணி பாட்டில் பார்க்கலாமா? பான் அக்குவா பாட்டில் அரை லிட்ரு மூவாயிரம் சோமுங்க, இருபது ரூபா அரை லிட்ரு. ஓகே ஓகே, மாட்டுக்கறி தாங்க. Nine zero zero
Zero zero.
nine hundred thousand som.
Sizlardachi? Indiyada.
அறநூறுரூவா வருது. நம்ம ஊரில் முந்நூறுரூவா தான் பீஃபு கிலோ. ஃபுல்லாகவே கறி மார்க்கெட் தாங்க இங்கே. கொஞ்சம் தூரம் தாண்டி போனால் அந்த பக்கம் பழங்கள் இருக்குது. ஆஹா, இங்கே பார்த்தீங்களா வெள்ளை பண்ணி கால்.
Yo'q, rahmat.
இது என்ன நாக்கு தானே இது? எல்லா பொருட்களும் கிடைக்கும் ஒரே இடம் அப்படின்ற மாதிரியே
Yo'q, hech, hech yo'q.
என் கடைக்கு வாங்கன்னு இவர் கூப்பிட்டு வர்றாரு.
Salom alaykum.
சலாம் அலைக்கும்.
O'zbeki green tea, chai. Green tea.
Green tea Chai. Saffron குங்கும பூங்க. நர்சி கஞ்சா
Narxi qancha o'zbekcha bilasizmi?
Ten gram, பத்து கிராம் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் சோம். அப்புறம் நெய்யா தேன், ஒரிஜினல் தேன் தாங்க அது.
Very good.
வேறு இன்னொன்று வேறு எடுத்து கொடுக்குறாரு. நம்ம கடைசியாக வாங்க போகலன்னு வாங்கலன்னு தெரிஞ்சால் தொட்டி தொட்டி அடிப்பாங்களா?
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
Can see tea.
Samarkand tea
Tea, okay.
வந்தாச்சுங்க நம்ம சைடு. பாதாமு, நட்ஸு,
Halva, halva.
Halwa
Yeah.
இருக்கு.
Where from?
India.
India. Muslim?
No, Hindu.
Hindu. Shahrukh Khan, Salman Khan.
Ah yes. தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாங்க ஒரு கிலோ.
I mean, Katrina Kaif good.
எழுநூற்றி எண்பது ரூபா கிலோ பாதாம்.
Very good.
ஓ, கத்திரினா கை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
One hundred twenty.
Ah S S.
It's forty-five.
எழுநூற்றி எண்பது ரூபாங்க அந்த ஒரு பிளேட்டு. இதில் எல்லாமே இருக்குது, பாதாம், பிஸ்தா, காஞ்ச திராட்சை, முந்திரி பயிறு. ஓகே ஓகே, நான் வாங்க போகிறதில்ல, அதிகமாக கொடுக்காதீங்க.
Here one kilo give. Akron.
ஐயோ, அது எனக்கு பிடிக்காது.
Half kilo hurma.
அருமையாக இருக்குங்க இந்த பேரிச்சம்பழம். ஆ நர்ஸி வந்து
One hundred fifty.
அப்பா நானூறுரூவாங்க ஒரு கிலோ அத்தி, இந்த உலர் அத்தி. யூடியூப்.
Salam alaikum, India.
India.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நான் விலை கேட்டாச்சு. கூப்பிட்டு கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு ஸ்வீட் ஒன்று கொடுத்துட்றாங்க. சாப்பிட்டு சும்மா போகிறது எனக்கு. ஓகே பையா, thank you. எல்லாம் க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, டைம் ஆகிட்டுது போல் இருக்கு. டைம் ஆனால் க்ளோஸ் தான் பண்ணுவாங்கன்றீங்களா?
Rozi bo'linglar.
கல்கண்டு ஸ்வீட்டுங்க இது. மெட்ரோ வந்துருக்குங்க இங்கே டஷ்கண்டில். மெட்ரோ ட்ரெயின் பாருங்கள். இங்கேருந்து ட்ரெயின் வந்ததும் ரெண்டாவது பிளாட்ஃபார்மு. அதே தான் ஆயிரத்தி ரெண்டாயிரம் சோம் ட்ரெயின் மெட்ரோ டிக்கெட்டு பதிமூணு ரூபா தான் வருது. டஷ்கண்ட் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து சமர்கண்ட் போகலான்ட்டு பார்க்குறேன். ரெண்டு பஸ்ஸுமே போயிட்டு தான், அதனால் ட்ரெயின் பிடிச்சி பஸ் இருந்தால் நாலு மணி நேரம், ட்ரெயினில் வந்து ரெண்டரை மணி நேரம். ட்ரெயின் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் இப்போ. நைட் ட்ராவலு வெளிநாட்டில் ஃபாரினில் வந்து ஃபஸ்ட்டு மெட்ரோ ட்ரை பண்ணி அடுத்தது ட்ரெயின் ட்ரை பண்ண போகிறோம். இந்த இந்த பிளாட்ஃபார்ம் தான் உடனே வந்துட்டுது. எடுத்துகிட்டு போகிறாங்க பட்டுன்னு.
Hurmatli yo'lovchilar, yosh bolali, yoshi katta yo'lovchilarga joy bering.
நம்ம சென்னை மெட்ரோவே தான். ட்ரெயின் பிடிக்கிறதுனாலே ஓடி பிடிச்சி தமிழ்நாட்டிலேருந்து பழக்கமாயிட்டுது. டஷ்கன் ரயில்வே ஸ்டேஷனுக்கே வந்துட்டேன். ஏழு முப்பதுக்கு ட்ரெயினா ட்ரெ டிக்கெட் வாங்கிட்டேன். ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் சோமுங்க. எழுநூற்றி இருபது ரூபா வருதுங்க ரெண்டரை மணி நேரம் ட்ராவலுக்கு. ரெண்டு மூணு நாலு இந்த பக்கமா? ஆ த்ரீ த்ரீ டாஷ்கண்ட். ஆ சமர்கண்ட். ட்ரெயின் பேர் ஷார்க் ட்ரெயின். ஐயோ ஏம்மா, உஸ்பெகிஸ்தான் ரயிலில் பார்த்துங்க.
Welcome home. Welcome பாப்பிமா.
பயங்கரமாக இருக்குது. புல்லட் ட்ரெயின் போல் இருக்கு. அவர் டிக்கெட்டு எக்ஸாமினர்கிட்ட டிக்கெட்டை காமிச்சேன். சிக்ஸ் கரெக்டாக பத்து நாற்பத்தி ஒம்போதுனா பத்து நாற்பத்தி ஒம்போதுக்கு ட்ரெயின் சமர்கண்ட் வந்துட்டுதுங்க. ஒன்றரை மணி நேரத்துக்கு எழுநூறுரூவா பக்கம் வந்தாலும் அதுக்கேற்ற சர்வீஸ் இருக்குது. இந்த கால் வைக்கிறதுக்கு இடம் நல்லா தாராளமாக இருக்குது. டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் செம்ம நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா ட்ரெயினில் கொஞ்சம் ஷேக் இருக்குங்க. நம்ம இந்தியன் ரயில்வே ட்ரெயின் அளவுக்கு இல்லை. அது ஸ்மூத்தாக போகிறதே தெரியாது, ஒரு சின்ன ஷேக்கோடு தான் போகுது. மற்றபடி எல்லாமே ஓகே தான். கரெக்டாக ஏழு முப்பது ஸ்டார்ட் ஆச்சு. பத்து நாற்பத்தி ஒம்பது டைமு, நாற்பத்தி ஒம்பது ஆக போகுது. இப்போ ஸ்டேஷன் வந்துட்டுது. இதுதாங்க ஃபாஸ்டஸ்ட்டு ட்ரெயின் அஃப்ரோசியாப்பு. அடுத்தது வந்து ஷார்க்கு ட்ரெயின், அதான் நம்ம இப்போ வந்தது. அடுத்தது இது வந்து நைட் ட்ரெயின். மொத்தம் மூணு ட்ரெயின் இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஃபாஸ்ட்டு ஸ்பீடு தான் வேரி ஆகும். அதுக்கேற்ற மாதிரி ஃபெசிலிட்டியும் இருக்குது. எவ்வளோ ஒரு மரியாதையாக கொடுக்குறாரு.